முழுமுதற்கலை அப்படின்னு சொன்னோம்னா அது பறைதான். அதை யாராலும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த கலையினுடைய ஒரு எச்சமானது வளர்ந்து செழித்து இருக்கக்கூடிய, செம்மைப்படுத்தப்பட்டு இருக்கக்கூடிய பரதத்தில் இருக்குமா என்றால் நிச்சயம் இருக்கும். ஏன்னா அதுவும் தமிழனுடைய கலை. நம்மில் சிலர் பரதத்தை ஏதோ மேட்டுக்குடியினர்களுடைய கலை போலவும் அவர்களுக்கே சொந்தம் என்பது போலவும் நாம விட்டு கொடுத்து விடுறோம். அது மிக தவறு. இன்னும் தந்தையாருடைய ஆய்வினுடைய அடிப்படை என்ன சொல்லுதுன்னா, பரதமும் தமிழர் கலைதான். ஆனால் அந்த பரதத்திற்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு உன்னதமான நிலை, அதற்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு, அந்த ஆட்டக்கலைஞர்களுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு, நம்முடைய மண்ணின் கலைஞர்களுக்கு, மக்களிசை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நகமும் சதையுமாக வியர்வையுமாக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கலைஞர்களுக்கு, அந்த நடனங்களுக்கு, அந்த நாட்டிய வடிவங்களுக்கு நாம கொடுக்கிறோமா அப்படிங்கிறதான் கேள்வி. அந்த கேள்வியை இன்று உடை தெரியும் விதமாக, அதற்கு ஒரு நல்ல ஒரு கருத்தை சேர்க்கும் விதமாக ஆதிக்கலை பறை இருக்கு இல்லையா, அந்த பறையினுடைய அடைவுகள் எப்படியெல்லாம் பரதத்தில் ஊடாக காண கிடக்கிறது என்பதை நாம பார்க்கிறோம். அதற்கான ஒரு முயற்சி தான் இன்று நாம் செய்யக்கூடியது. இங்கு அந்த ஒரு ஒப்பீடுகளை நமக்காக செய்து காட்டுவதற்காக முதலாவதாக பறை வாசிப்பதற்காக இங்கு வந்திருக்கக்கூடிய ஆட்டக்கலைஞர்கள் திருமதி கிரிஜா அவர்கள், செல்வன் சாரி தீரஜ், சூரஜ்னு வருது, சின்ன பிள்ளை பேர் வருது முதல்ல, செல்வன் தீரஜ், செல்வன் சூரஜ். பிறகு இங்கு நம்முடைய பரதம் ஆடி காட்டுவதற்காக வந்திருக்கக்கூடிய அம்மையார் திருமதி விஜயசாந்தி அவர்கள். இப்பொழுது பரதத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதில் நிறைய அடிப்படை அடவுகள் இருக்கு. எடுத்ததுமே கையெல்லாம் சேர்த்துட மாட்டாங்க. முதல்ல கால்கள் அரைமண்டி, அதன் பிறகு அதில் இருக்கக்கூடிய அடைவுகள் இருக்கு. ஒரே ஒரு விஷயம், பல விஷயங்களை மாத்திட்டாங்க. ஒற்றை கை முத்திரை, இரட்டை கை முத்திரைன்னு நம்ம சொல்றோம். அதுக்கெல்லாம் அவங்க சமஸ்கிருதமயமாக்கி நிறைய சொல்லிட்டாங்க. ஆனா இந்த அடவுன்றதை மட்டும் அவங்களால மாற்ற முடியல, தட்டடைவுன்றதை மட்டும் அவங்களால மாற்ற முடியல, நாட்டடைவுன்றதை மட்டும் மாற்ற முடியல. மெட்டி அணியக்கூடிய இடத்தை, மெட்டி அணியக்கூடிய இடம் பெண்கள் முதல்ல முற்காலத்துல ஆண்கள் தான் மெட்டி அணிஞ்சிருவோம்னு சொல்லுவாங்க. மெட்டி அணியக்கூடிய இடத்தை தரையில ஊன்றி ஆடுறதுனால அது மெட்டடைவு என்று சொல்லுவாங்க. குத்தி ஆடுவதால குத்தடைவுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு பேரும் உண்டு. அந்த மாதிரியான விஷயங்கள் அவர்களால் இன்ற வரைக்கும் மாற்றவே முடியல. ஆகையினால நம்ம இந்த ஒப்பீடை சொல்வதற்கு முன்பாக எந்த ஒரு நாட்டிய கலையும் பார்த்தீங்கன்னா தாளத்திலிருந்து தான் பிறக்கும். தாளம் இல்லைன்னா நாட்டிய கலைக்கு ஒண்ணுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த தாளம்ன்ற அந்த சொல்லினுடைய வேர் சொல்லே பார்த்தீங்கன்னா தாள்னு சொல்லக்கூடிய உள்ள பாதத்தை தான் அது குறிக்கிறது. அப்படி இருக்கும்போது கால் வைப்பு முறைகள், அதுதான் ஒரு நிலையிலிருந்து ஒரு நிலையவோ ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்தையோ அடைவதுதான் அடைவு என்பது. அதுதான் அந்த பேரா வந்து இப்ப வந்து அடைவுன்னு சொல்ல ரொம்ப கூச்சப்படுறாங்க, அடவுன்னு தான் சொல்லுவாங்களாமா. ஆகையினால நாம் தமிழர்கள் இனி எல்லாவற்றையும் அடைவு என்று சொல்லி பழகுவோமாக என்று சொல்லி இந்த அடைவுகளை வந்து அடிப்படையா இருக்கக்கூடிய நிறைய அடைவுகள் இருக்கு, 16 அடைவுகள் சொல்லுவாங்க ஆசான். ஆனா இப்பொழுது இங்கே காண்பிப்பதற்காக ஒரு சில அடைவுகளை மட்டும் நாம ஒப்பிடுக்காக எடுத்திருக்கிறோம். அடிப்படை அடைவாக இருக்கக்கூடிய தட்டடைவு. தட்டுவது என்பது காலை தரையில் தட்டி ஆடுவதனால் அந்த அடைவுக்கு பேர் தட்டடைவு என்று பெயர். அந்த தட்டடைவு பரதத்தில் எப்படி இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். அப்பதான் அதை வந்து பறையில எப்படியாக மறைந்து இருக்கிறது என்பதை நம்மள பார்க்க முடியும். சரிதானா? முதல்ல பரதத்தை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். தைய தையும் தைய தையும் தைய தையும் தைய தையும். இதே அளவு கால்களை தரையில் மாற்றி மாற்றி தட்டி ஆடக்கூடிய அந்த அடவு பறையில் எப்படி இருக்குது என்பதை இப்ப பார்ப்போம். இரண்டு இடத்துல இருக்குது. முதல்ல நேரடியாவே பார்க்க முடியும் உங்களால. அந்த பறையினுடைய அழகே வந்து பாத்தீங்கன்னா அந்த உடலை அசைத்து இருபுறமும் பார்த்து ஆடக்கூடிய அந்த தன்மை இருக்கும். இப்ப வாசிக்கும் போதே உங்களுக்கு சிலிர்க்கலைன்னா நீங்க உங்களை சோதிச்சு பார்த்துக்கணும், நம்ம தமிழனான்னு அப்படி சோதிச்சு பார்த்துக்கணும். அதே போல பிள்ளைங்க இப்ப வந்து சிறப்பாக இரண்டு விதமான இடங்களில் தட்டடைவு எப்படி பொதிந்திருக்கிறது என்பதை அவர்கள் இப்போ காட்டுவாங்க. தொடங்கலாம். நன்றி, மிக்க நன்றி. இது வந்து தட்டடைவுக்கான ஒப்பீட்டடைவு. அடுத்து நாட்டடைவுன்னு சொல்லுவோம். நம்மளுடைய ஆதாரமான வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய குதிகால்கள் தான். ஸோ கால்களை அப்படி தள்ளி வச்சு நாட்டி வைத்து ஆடுவதனால அது வந்து நாட்டடைவுன்னு பேரு. இதுல 3 விதமான நாட்டடைவு வைப்பு முறைகள் இருக்கு. அந்த 3 வைப்பு முறைகளையும் இப்போ அவங்க விஜய் சாந்தி அவர்கள் ஆடி காட்டுவார்கள். தை யும் ர த தை யும் தா ஹ தை யும் த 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 த தை யும் தா ஹ.
இந்த மூன்று விதமான நாட்டி வைக்க, கால்களை நாட்டி வைத்து ஆடக்கூடிய அடைவுகள் மூன்று விதமாக இருக்குது. அந்த மூன்று அடைவுகளுக்குமே அங்க வந்து நமக்கு வந்து நேரடியாகவே ஒரு ஒப்பீட்டு அடைவு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். தொடங்கலாம். சிறப்பு. முதல்ல அவங்க வந்து இந்த தத்தும் தா வாசிங்க. அந்த கால் வைப்பு முறை முதல் நாட்டடைவை குறிக்கும். இப்படி கால் வைக்கிறாங்க. அது செம்மைப்படுத்தப்பட்ட வடிவம்ன்றதுனால ஒரு அரை மண்டி இருக்கணும், இந்த நிலையில தான் உட்காரணும், இப்படித்தான் கால் வைக்கணும் என்பதற்கான அதுதான் அது கிராமடைஸ்டு வெர்ஷன்றது அதுதான். அப்போ ஃபோக்குன்னு பார்க்கும்போது அந்த கிராமடைஸ்லாம் இருக்காது, அவ்வளவுதான். மற்றபடி ஆசான் இந்த பக்கம் கால் வச்சாங்கன்னா நாங்கள் கால் வச்சிருவோம், அவ்வளவுதான். இப்படித்தான் இந்த திசையில தான் இந்த ஆங்கிள் தான்லாம் கிடையாது. எங்களுக்கு கால் வைக்கணும்னா வச்சிருவோம், அப்படிதான் கற்றது. அந்த நிலையில அந்த முதல் இது வருது. அடுத்தது பாத்தீங்கன்னா தையும் தத்தா முன்னாடி இப்படி ஆடி இருப்பாங்க. நம்ம பாத்தீங்கன்னா தக்கு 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 நேரடியா அது அடையவே இருக்கிறது உங்களை பார்க்க முடியும். மூன்றாவது ஆடினது எங்க இருக்கு யாராவது சொல்ல முடியுமா? மூன்றாவது ஆடு இப்படி பண்ணாங்க. 1 2, அடுத்து 3 4 5 6 7 8 செஞ்சாங்களா? இப்போ பிள்ளைங்க ஆடி காட்டும் போது பாத்தீங்கன்னா பக்கவாட்டில் ஆடி இருப்பாங்க. அதை கவனிச்சிங்கன்னா ஒரு முறை இப்படி போயிட்டு கால் தெரியுதா தெரியல, ஒரு முறை இப்படி போயிட்டு அங்க திரும்புறாங்க இல்லையா? திரும்பும் போது பாத்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8ன்னு போவாங்க. அந்த 1 2 3 4 திரும்புறாங்க இல்லையா? அந்த நிலை தான் 1 2 3 4. பிறகு அடுத்து இருக்கிறது 5 6 7 8. அப்படியாக மூன்று நாட்டடைவும் பாத்தீங்கன்னா அடிப்படையில பரதத்திற்கு செம்மைப்படுத்தப்பட்டு இருக்கு. ஆனா நம்முடைய பறையில ஆதி பறையில காண கிடைக்கிறது. அடுத்ததாக குத்தடைவு. து தை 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 து தை. கால்களை பின்பக்கமா கொண்டு போய் கால்களை குத்திய நிலையில வைத்து பிறகு எடுத்து தட்டுவதாக. இப்போ பரதத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முதல் நிலை வந்து கால் குத்தடைவா போகுது. ஆனா பறையில பாத்தீங்கன்னா முதல் நிலை சமத்துல தட்டி போறது அப்படிதான் இருக்கும். பறையில பாருங்க. தொடங்கலாமா?
நேரடியாகவே அந்த அடவு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அதே போலவே அடுத்ததாக தட்டி மெட்டடைவு. த க தி மீ த க தி மீ த க தி மீ த க தி மீ. பறையில அந்த அடவு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தொடங்கலாம். நேரடியாக 1 2 வந்து பரதத்துல பார்த்தீங்கன்னா முதல்ல தட்டுவதை, கால் சமமா தட்டுவதை வந்து 1 2ன்னு வச்சிருப்பாங்க. கால்களை குத்தி பிறகு தட்டுவது வந்து 3 4ன்ற கவுண்ட்ல இருக்கும். இப்போ இங்க பறையில பார்த்தீங்கன்னா கால் இப்படி வைக்காம, இப்படி வச்சு வைக்காம பின்னாடி மடிச்சிடுறாங்க. மடிச்சு வச்சுட்டு இந்த கால்களை 2 முறை தட்டுறாங்க. பிறகு மடிச்சு வச்சு இந்த கால்களை 2 முறை தட்டுறாங்க. இடது பக்கமா தட்டி மெட்டு போட்ட கணக்கு தான். 1 2 3 4 1 2 3. அதுவே இந்த 3 4 போடாம 1 2 3 4 1 2 3 4 போட்டு அப்படியே அசைஞ்சு போனோம்னா அதுதான் பறை அடவு. ஆக எவ்வளவு ஒரு இது இருக்கு பாருங்க. ஆனா இந்த பரதத்தை என்ன தெரியுமா சொல்றாங்க, நார்த் இந்தியால இருந்து வந்துச்சுன்னு சொல்றாங்க. தமிழர்களுக்கு சொந்தம் இல்லைன்னு ஒரு ஆய்வே இருக்கு. ஆனா அதை வெளியிட முடியாதுன்ற ஒரு விஷயம் இருக்கு, உண்மைதான். ஆனா அதை எதிர்த்து செய்த ஆய்வு தான் எங்க ஐயாவுடைய, எங்க ஆசானுடைய, என்னுடைய அப்பாவுடைய ஆய்வு. குதித்து மெட்டடைவுன்னு ஒண்ணு இருக்கு, அதை பார்ப்போம். தெய் ஹ தெய் ஹி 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 தெய் ஹ தெய். இது பரதத்தில் குதித்து மட்டடைவுன்னு சொல்றது. பறையில தி தி ரெடி.
குதித்து மெட்டடைவு, அதான அந்த அடைவுடைய பெயர். நாம் குதித்து மெட்டி அணியக்கூடிய இடத்தை தரையில் ஊன்றி நின்றோம் என்றால் இந்த நிலை தான் குதித்து மெட்டக்கூடியது. இதை பயன்படுத்தி நம்ம அப்படியே தட்டிடுறாங்க பரதத்துல. ஆனா பறையில பாத்தீங்கன்னா 1 2 3 1 2 3 அடவா போடுறாங்க, சரிதானே? அப்ப அந்த நிலையை வந்து பரதம் எங்கிருந்து கடன் வாங்கியிருக்கு பாருங்க, அதை தான் எடுத்துக்கொள்ளணும். மகிழ்ச்சி. அடுத்ததாக சறுக்கல் அடைவு. துருக்குடுத்தக்க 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 துருக்குடுத்தக்க. கால்களை ஒரு கால் வந்து பார்த்தீங்கன்னா தரையில தட்டுவாங்க, பின் பக்கமா தட்டி இந்த கால்களை இழுப்பாங்க. அந்த நேரம் மறுபடியும் தட்டி இழுப்பாங்க, தட்டி இழுப்பாங்க. இது சறுக்கல் அடைவு என்று சொல்லுவாங்க தமிழ்ல. இப்போ அந்த அடைவு அதுல பொதிஞ்சிருக்கு, கவனமா பாருங்க, கண்டுபிடிங்க. இப்போ அவங்க பரதத்துல பண்ணாங்க இல்லையா, நான் இங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அந்த பக்கம் போறேன், சரிதானா? இப்போ இது வந்து கால் தட்டி பின்னாடி போனாங்களா, மொத்தமாவே வலது கால்லே போனாங்களா? நான் இப்ப என்ன செய்யறேன், 2 முறை வலதுலையும் 2 முறை இடதுலையும் போடுறேன். 1 2 3 4 5 6 7 8. இப்போ இதையே பக்கவாட்டில் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். 1 2 3 4 5 6 7. இப்போ இதை நம்ம முன்னேறி செல்வதற்கும் பின்னாடி வருவதற்கும் எப்படி பயன்படுத்துவோம்? வழக்கமா 45 டிகிரியில முன்னாடி போவோம், பின்னாடி வரும்போது 45 டிகிரியில வருவோம். செய்வோமா? வாசிங்க, சேர்ந்து பண்ணுவோம். 1 2 3 ஸ்டார்ட். அவ்வளவுதான். ஆக சறுக்கல் அடைவு எங்கிருந்தோ வரல, நம்முடைய பறையிலிருந்து தான் வந்திருக்கு. அடுத்ததாக பரவல் அடைவு. ஒரு மேடையில வந்து ஆடக்கூடிய அந்த ஆட்டக்கலைஞர் பரவி ஆடுவதற்கு பயனுள்ளதா இருக்கும் அந்த அடவு. ஆகையினால பரவல் அடைவு என்று சொல்றோம். தெய்யும் த த தெய்யும் தாஹ தை தை த தெய்யும் த த தெய்யும் தாஹ தை தை. கடைசியா அவங்க போட்ட தித்தித்தை இரண்டுமே மகுட அடைவுல வந்துரும். அதை நம்ம ஒப்பீடு காட்டல. பக்கவாட்டுல போனாங்க இல்லையா, அதுதான் பரவல் அடைவுன்னு சொல்றோம். பக்கவாட்டுல போகக்கூடிய அந்த விஷயத்த பறையில எப்படி இருக்குன்னு பாருங்க.
சிறப்பு. நேரடியாகவே அந்த பரவல் அடைவினுடைய கால் வைப்பு முறையில் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. சிறப்பு. அடுத்ததாக மண்டி அடவு. மண்டியில வந்து மூன்று விதமான மண்டிகள் இருக்கு. முழுமையாக மண்டி, இதுதான் மண்டி நிலை, முழு மண்டி நிலை. இந்த நிலையை பயன்படுத்தி ஆடுவது எல்லாமே மண்டி நிலைன்னு சொல்லலாம், மண்டி அடவுன்னு சொல்லலாம். ஒற்றைக்கால் மண்டியும் இருக்கு, நம்ம பார்ப்போம். தக்க தக்க தீம் தீம் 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 தக்க தக்க தீம் தீம். இது ஒரு வகையான மண்டி அடைவு. அடுத்ததாக ஒற்றை கால் மண்டியாக செய்வார்கள். 1 2 3 4. தக்க தக்க தீம் தீம் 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 தக்க தக்க தீம். ரொம்ப கடினமான ஒரு அடைவு தான். மிக்க நன்றி. என்னிலும் வயதுல மூத்தவங்க அவங்க, ரொம்ப சிறப்பா பண்ணாங்க. இப்போ அவங்க இந்த நிலையில வந்துட்டு பின்னாடி விழுந்துட்டு இந்த எந்திரிச்சு நின்னாங்க இல்லையா, இந்த இது வந்து பாத்தீங்கன்னா ஒற்றைக்கால் மண்டின்னு சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய நிலைதான். 1 2 கால் வச்சாங்க இல்லையா, அந்த காலை இப்படி நிக்கிற காலை இங்க எடுத்து வச்சு இந்த நிலைக்கு போறாங்க. இந்த நிலையை வந்து பாத்தீங்கன்னா சிலம்பத்துல சப்டின்னு சொல்லுவாங்க. இப்பொழுது அவங்க தரைப்பாடம் பண்ணி காட்டும் போது சுத்தி வந்து உட்கார்ந்து இந்த நிலையை உட்கார்ந்து தான் தொட்டு கும்பிட்டுருப்பாங்க. கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும். இந்த நிலையை வந்து சப்டின்னு சொல்லுவாங்க. இந்த நிலை சிலம்பத்திலையும் இருக்கு, போர் பயிற்சி கலையிலையும் பரதத்தினுடைய அந்த எச்சங்கள் காணப்படுது. அதான் ஒரு முக்கியமான விஷயம். இப்போ அதே நிலை, இப்ப நான் உட்கார்ந்தேன் இல்லைங்களா, அந்த சப்டி நிலை மாதிரி அந்த ஒற்றைக்கால் மண்டி நிலையை வந்து பறையில போடுவாங்க. அதே போல முழு மண்டி உட்கார்ந்து எந்திப்பதையும் பறையில செய்வாங்க. ரெண்டுமே பார்ப்போம். சிறப்பு. ஜம் ஜம்.
அந்த நிலை பாருங்க, அவங்க போய் உட்கார்ற அந்த நிலை தான் முக்கியம். சிறப்பு. 4 திசையிலும் படும்போது அந்த ஒற்றைக்கால் மண்டி அவங்க உட்கார்ந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. இப்படியாக இன்றைக்கு நாங்க இத்தனை அடவுகள் தான் திட்டமிட்டிருக்கோம். இப்படியாக வந்து பாத்தீங்கன்னா பறை மூத்த கலை, அதனுடைய ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பு என்பது பரதத்துக்கு இருக்கு. எவனாலையும், நான் இப்படி பேசுறது மன்னிச்சுக்கணும், எவனாலையும் இனி பரதத்தை தமிழர் அல்லது வேற யாருக்கோ சொந்தம்னு சொல்ல முடியாது. சொன்னா நீங்க அடிச்சிருங்க, அடிச்சிருங்க, நான் பார்த்துக்கிறேன். நம்ம ஆய்வை தூக்கி கொடுத்துருவோம். ஆக இது வந்து இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, இதை பார்த்து விட்டு நாம வந்து பறைக்கான ஒரு அங்கீகாரத்தை உங்களிடத்தில் இதுவரைக்கும் இல்ல, எல்லாருக்குமே கொடுத்திருப்பீங்க அங்கீகாரம், இதுவரை இல்லை, இனிமேல் இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு யாராவது ஒருத்தர் இனி பறை ஆடக்கூடிய நபர்களை, நம்முடைய கரகம் ஆடக்கூடிய நபர்களை அல்லது ஒயில் ஆடக்கூடிய நபர்களை, மற்ற நாட்டுப்புற கலைகள் ஆடுகிறவர்களை நீங்க வந்து ஒரு வேற்று பார்வையை இனிமேல் ஒரு புதிய பார்வையில் நீங்க பார்க்க தொடங்குனீங்கன்னா அதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்குமே தவிர அதை தாண்டி எங்களுக்கு வேற எதுவும் புலம் தாண்டுறது கிடையாது. அதுதான் மிக பெரிய மகிழ்ச்சியான காரியம். நான் அப்பாவினுடைய ஆய்வினுடைய வெற்றியாக நாங்கள் அதை தான் நினைப்போம். அதே போல பரதம் என்னது நம்முடைய கலை. தயவு செய்து பரதம் உங்களுக்கு வராதுன்னு சொல்றாங்க, எனக்கு சொல்றாங்க. இப்போ பட்டிமன்றம் கூட நடந்தது, தாயகமா அயலகமான்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு செய்தி சொல்றேன், தாயகத்தில் பரத ஆசானாக இருப்பது மிக கடினம். ரொம்ப வருத்தத்தோட சொல்றேன், ரொம்ப கடினமா இருக்கு. நம்ம பிள்ளைங்க, நம்மளுடைய மக்கள் வந்து பாட்டுல பெருசா அவங்க வந்து ஆர்வம் காட்டுவதில்லை. விட்டா சூப்பர் சிங்கருக்கு போய் பாட தயாரா இருக்காங்க. நம்முடைய கர்நாடக சங்கீதம் நாமளே கிண்டல் அடிக்கிறோம். அந்நியன் படத்துல கூட விவேக் சார் சொல்லுவாரு, தித்தாங்கிறதுக்கு தற்கிறதுக்கு தின்னத்தா தின்னத்தான்னு அந்த கொன்னக்கோல் வித்வான் சொல்லுவாரு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு இது ஒரு முக்கியமான ஒரு கலை, அது அப்புறம் பேசுவோம். ஆனா அவர் அந்த தின்னத்தா தின்னத்தாவை தான் கிண்டல் அடிக்க முடிந்தது. தாங்கிறதுக்கு தெரிக்கிறதுக்கு சொல்லணும்ல, ஆம்பளையா இருந்தா அதை சொல்லணும்ல, முதல்ல அதை சொல்லிட்டு தானே இதை செய்யணும். எனக்கு அது வரும், ஆனா நான் இதை கிண்டல் அடிக்கிறேன்னு செஞ்சிருக்கணும். விட்டதும் நேரடியா தின்னத்தா தின்னத்தாக்கு போயிட்டா எப்படி? அப்படியான ஒரு சூழல் தான் இருக்குது. அதே போல என்னை பாக்குறீங்க, எனக்கு ஒரு மகன் இருக்கான், 6 வயசுல மகன் இருக்கான். என்னிடத்துல ஏதாவது பெண் தன்மை பாக்குறீங்களா? நான் தொடர்ச்சியா ரொம்ப காலகட்டமா பரதம் ஆடிட்டு இருக்கேன். அது ஒரு மிகப்பெரிய மித், ஒரு ஹம்பக். தயவு செய்து அதுக்கு அடிமையாயிடாதீங்க. ஆனா என்னையும் சொன்னாங்க. எனக்கு வந்து எங்க அப்பாவுடைய மிகப்பெரிய என்னோட முதுகெலும்பே அவர் தான். அப்படி இருக்கும்போது எனக்கு அது அச்சமா தெரியல. நான் பாட்டுக்கு என்னோட வாழ்க்கை பயணத்துல போயிட்டேன். முனைவர் பட்டம் முடிச்சிருக்கேன் கணிதத்துறையில. ஆனா கலைதான் அமெரிக்கா கூப்பிட்டு வந்துச்சு. அப்படி பார்க்கிற பொழுது இந்த முக்கியமான விஷயம் எதுக்காக சொல்ல வரேன்னா, பெண் தன்மையெல்லாம் வராது. அப்படியே பெண் தன்மை வந்தா உன் தாயும் பெண் தானடா, என்னடா குறைஞ்சு போயிரு போறதுல? தாய்மை பண்பு வந்ததா நினைச்சுக்கேன், என்ன இருக்கு? நாம வந்து இங்க பால் புதுமையினர்லாம் பத்தி பேசிட்டு இருக்கோம். பால் பழமையினர் அம்மையார் சொல்வது போல, அம்மையார் சொல்வது போல. அதனால அதெல்லாம் நம்ம இங்க வந்து ஊக்குவிச்சுட்டு இருக்கோம், அதெல்லாம் நம்ம ஆதரவு கொடுக்குறோம். அந்த பார்வையில பார்க்க தெரிந்த நமக்கு இந்த கலை வேண்டும். இங்கேயும் இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஆண் பிள்ளைகளை இங்க இருக்கக்கூடிய பரதக்கலை ஆசான் கிட்ட அனுப்புங்க, தொடர்ச்சியா அனுப்புங்க, அவங்களும் பயிலணும். ஒரு மிகப்பெரிய பாப்புலேஷன், 50-50% பாப்புலேஷன் நீங்க அந்த கலையில இருந்து வெளியில எடுத்துறீங்க. என்ன காரணம் வந்துருமோ? அவர்கள் நடிக்கிறார்கள். இன்னைக்கு சொல்றேன், அவர்கள் அப்படி நடிக்கிறார்கள். ஒரு சிலருக்கு அந்த தன்மை இருக்கலாம். இன்னைக்கு நம்ம பால் பழமையினர் பார்ப்பது போல நிறைய தன்மை இருக்கலாம். அது தன்மை இருப்பவர்கள் வேறு, அவர்கள் அந்த கலையை நோக்கி செல்வதற்கான காரணமே வேறு. தங்களுடைய ஆற்றாமையை கலையின் மூலமாக வெளிப்படுத்துங்க. ஏன்னா சமூகத்துல அவர்களால் காட்ட முடியல, அதை கலையின் மூலமாக வெளிப்படுத்தலாம்னு அவங்க ஆசைப்படுறாங்க, அவ்வளவுதானே தவிர இந்த நிலையில ஏதோ ஒரு திரிவு வந்துருமோ, ஆண் பிள்ளைக்கு பெண் தன்மை வந்துருமோ என்பதெல்லாம் நினைத்து கொண்டு தயவு செய்து இன்றைக்கு அந்த சபதம் எடுத்து போங்க. அது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருக்கும். நிச்சயமா உங்க பிள்ளைங்க அப்படி இருக்க மாட்டாங்க, சரிதானா? அது வந்து இந்த கலை அது அவங்களுக்கு கொடுக்காது. என்ன தெரியுமா கொடுக்கும்? இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம், நிறைய பேர் வந்து மது பழக்கத்துக்கு ஆளாகிறாங்க. நிறைய பேர் வந்து நம்ம தாயகத்துல கஞ்சா பழக்கம் வந்துருச்சு. இன்னைக்கு கஞ்சா ஒழிக்க முடியல. இப்ப அண்மையில நீங்க பார்த்திருப்பீங்க, எத்தனையோ பேர் வந்து அந்த தவறான குடிப்பழக்கத்துக்கு இறந்து போயிருப்பாங்க. ஆனால் இந்த கலை எனக்கு ஒரு என்னுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் வருகிற பொழுது கூட இந்த கலை தான் எனக்கு கூட இருந்தது. நான் அதுல இருந்து ஸ்ட்ரெஸ் பஸ்டருக்கு நான் பயன்படுத்திக்கிட்டேன் அந்த கலையை. அப்படியான ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இந்த கலை எப்பொழுதுமே மக்களுக்கு இருக்கும், ஆண் பிள்ளைகளுக்கும் வேணும். இதுல இருக்கக்கூடிய இந்த நிலை இருக்கு இல்லையா, குழந்தைங்களா இருக்கிறதால பெரும்பான்மை சொல்ல முடியாது. இந்த நிலை இருக்கு இல்லையா, இந்த அரை மணி நிலை, அது வந்து இன்னைக்கு நம்ம எவ்வளவோ சொல்றோம். எத்தனையோ ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்துருச்சு இன்னைக்கு காலகட்டத்துல. அந்த நிலையில நிக்க சொல்லுங்க, பெண்களையும் நிக்க சொல்லுங்க, ஆண்களையும் நிக்க சொல்லுங்க. நம்மளுடைய புவி ஈர்ப்பு இருக்கு இல்லையா, அந்த ஆதி மூலத்தை வந்து அது ஈர்க்கும். ஈர்க்கிற பொழுது அந்த நிலையில இருக்கக்கூடிய எல்லா தன்மையும் அது கெட்டு போயிருக்க எல்லா தன்மையும் அது மாற்றி அமைக்கும். புரியுதுங்களா? அப்படித்தான் அதை சொல்றாங்க. அந்த நிலை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபர்டிலிட்டி சென்டர்ல இருக்கக்கூடிய அந்த கைனகாலஜி டாக்டர்ஸ் வந்து இந்த நிலையை வந்து சஜஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க தாயகத்துல. அதை நீங்க உணர்ந்துக்கணும். அப்படி இருக்கும் பொழுது தயை கூர்ந்து ஆண் பிள்ளைகளை இந்த கலையிலிருந்து வெளியில எடுத்துடாதீங்க. முதல்ல தாய் தகப்பன் அதை உணர்ந்து கொள்ளுங்க. அந்த தாய் தகப்பன் முன்னிற்கக்கூடியதை தாத்தா பாட்டி ஊக்குவிங்க. நம்ம காலம் வேற, இன்னைக்கு இருக்க காலகட்டம் வேற. பிள்ளைங்க அதை அடுத்த நிலைக்கு கொண்டு போவாங்க. இது பாருங்க, இந்த பிள்ளைங்கெல்லாம் அடுத்து எங்க கொண்டு போய் இந்த கலையை சேர்ப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. எங்க கிட்டே இருந்தது, நாங்க முழுசா கொடுத்துட்டோம். ஆசானை கொடுத்துட்டாரு, எங்க அப்பா கொடுத்துட்டாரு, நான் கொடுத்துட்டேன். இந்த பிள்ளைங்க இன்னும் எதோ இடத்துக்கு அந்த கலையை கொண்டு போய் சேர்ப்பாங்கன்ற நம்பிக்கையில கொடுத்துருக்கோம். அந்த நிலைக்கெல்லாம் அது போகும் பொழுதுதான் இருக்கக்கூடிய எல்லா மித்தும் உடையணுங்க. இதெல்லாம் பொய்ங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. என்ன சொன்னாங்க, உனக்கு ஆண் தன்மை இருக்காதுன்னு சொன்னாங்க, இருக்கு. கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னாங்க, கல்யாணம் நடந்துச்சு. அப்படியே கல்யாணம் நடந்தாலும் ஆம்பளை புள்ள பிறக்காதுன்னு சொன்னாங்க, ஆம்பளை புள்ளையும் பிறந்துட்டான். பையன் பேர் விஎன்ஆர்எஸ். அப்ப வந்து இதெல்லாம் சும்மா நம்மளை அந்த கலையிலிருந்து வெளியில கொண்டு வருவதற்காக பண்ணக்கூடிய திட்டங்கள் இது. தயவு கூர்ந்து அதை புரிந்து கொண்டு இனி வந்து பரதத்தையும் மற்ற கலைகளையும் பரதத்திற்கு கொடுக்கக்கூடிய அந்த அங்கீகாரத்தோட அந்த மதிப்போட அந்த கலைஞர்களை பார்க்கணும், நடத்தணும் அப்படின்னு உங்களை தாழ்மையாக கேட்டுக்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி ஐயா.